Hi friends, welcome to Sparrows Kitchen. இன்றைக்கி இட்லி மாவு வச்சு ஒரு சிம்பிளான ஸ்வீட் பார்க்கலாம். அதோட மெஷர்மெண்ட்ஸை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க பாஸ் பண்ணி வீடியோவை. இட்லி மாவுக்கு அரிசி ஊற வைக்கும்போது ஒரு இரநூறு எம்எல் உலக்கு சேர்த்தி ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கப் சர்க்கரை, அரை கப் ரவை, கால் கப்பு மைதா எடுத்துக்கோங்க. நூறு எம்எல் பால் எடுத்துக்கோங்க. இது ஒவ்வொன்றா ஆட் பண்ணிக்கோங்க. அந்த அரிசி மாவில் ஃபஸ்ட்டு ரவையை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒன்று ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மைதா கால் கப் எடுத்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் பால் ஊற்றி நூறு எம்எல் பால் எடுத்துருக்கோம்ல, அதையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா பேட்ரு நல்லா கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு இட்லி மாவு பதத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்வீட் நல்லாயிருக்கும். என் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த ஸ்வீட் எங்கள் மாமியார் அடிக்கடி செய்வாங்க. நான் இதை அவங்கக்கிட்ட இருந்து தான் கற்றுக்கிட்டேன். ஆப்ப சோடா ஒரு பிஞ்ச் ஆட் பண்ணிக்கலாம், சாஃப்டாக இருக்கும் அப்போ தான் இந்த கச்சாயம். ஏலக்காய் வந்து நான் சர்க்கரையோடு சேர்த்து அடித்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இந்த பேட்ரு கன்சிஸ்டன்சி இப்படி தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சு ஊற விட்டுறலாம். அரை மணி நேரம் கழித்து எடுத்து ஒரு சின்ன கரண்டி, சின்ன குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மாவு எடுத்து எண்ணெயில் ஊற்றுறதுக்கு அளவு சரியாக வரும் கச்சாயம் சைஸெல்லாம். எண்ணெயை நல்லா காய வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே இந்த மாவை எடுத்து ஒவ்வொரு கரண்டியாக ஆட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு நான் உங்களுக்கு சுட்டு ட்ரையல் காமிக்கிறேன். அது ஊற்றும் போதே அப்படியே அழகாக பலூன் மாதிரி எழுந்திரிச்சு வரும். அதிரசம்னா நம்ம அந்த மாவை ஊற வைக்கணும் ரெண்டு நாள் அல்லது மூணு நாள், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது பார்த்திங்கன்னா இன்ஸ்டண்ட்டாக கச்சாயம் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா வேக வைக்கணும். பொன்னிறமாக வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக வைக்கலாம். இந்த ஸ்வீட் செய்கிறது சிம்பிளாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். குட்டீஸ்க்கும் ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பொன்னிறமாக வந்தோடனே எடுத்துடலாம். நான் இருக்க மாவெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி ஊற்றிக்கலாம். நல்லா வெளில அவுட்டர் லேயர் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே ஸ்பாஞ்சியாக இருக்கும். இங்கே பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். இந்த கச்சாயம் எங்கள் வீட்டில் செஞ்ச அன்றைக்கே காலி ஆகிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.